எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் அவைகளை நோக்கி, இதோ நானே கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன்.
அவைகளை நோக்கி, இப்ப what is the two group of ஆடு? ஒன்னு கொழுத்த ஆடு, இன்னொன்னு இதுதான் பிரச்சனை. ராம்னா ஆண் செம்மறி ஆடு. ஓகே, ஆண் செம்மறி ஆடு. இப்ப ஈஸியா இருக்கும் பாருங்க. ஹீ கோட்னா என்ன? ஆண் வெள்ளாடு. இப்ப யாருக்கு யாருக்கும் பிரச்சனை? ஆண் செம்மறி ஆட்டுக்கும் ஆண் வெள்ளாட்டுக்கும் இப்ப என்ன வந்துருச்சு? பிரச்சனை வந்துருச்சு. ஒன்னு கொழுத்து போய் கிடக்குது, இன்னொன்னு இழைச்சு போய் கிடக்குது. நீங்களே பாருங்களேன், எது கொழுத்து போற ஆடு இதுல? எப்பவுமே செம்மறி ஆடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கும். வெள்ளாடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கும். அவ்வளவுதான், அது கொஞ்சம் சின்னதா தான் இருக்கும். ஒன்னு கொழுத்த ஆடு, இன்னொன்னு இளைச்சாடு. எது கொழுத்தாடு இதுல? மேல இருக்கிறது எனக்கு தெரியும். எது கொழுத்தாடுனா வேதபாரகர், பரிசேயர், அவங்க மேய்ப்பர்கள் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. கரெக்டா? இவங்க யாருக்குள்ளே இருப்பாங்க? ஜனங்களுக்குள்ளே இருப்பாங்க. இருப்பாங்களா? ரைட். ஜனங்களும் இருப்பாங்க இயேசு கிறிஸ்து பின்பற்றதுக்கு. அவங்க எப்படி இருக்காங்க பாத்தீங்கன்னா, சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம எப்படி இருக்காங்களாமா? இழைச்சு போயிருக்காங்க. ஏன் இப்படி பிரிக்கணும்னா, கொழுத்து போன ஆடுகளை வெளியெடுக்கணும். சோ எப்படி பிரிக்கிறார் பாருங்க, வாசிங்க.
மத்தேயு.
மத்தேயு 25ஆம் அதிகாரம் 32, 33 வசனம்.
அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள்.
இது யார் யார் வருவாங்க? சகல ஜனங்கள் கூட்டி சேர்க்கப்படுவார்கள். அப்படி சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டாடு கொழுத்து போய் கிடக்கும். இது சாப்பிட விடாம தடுத்தாடு இழைச்சு போய் கிடக்கும். இப்ப பிரிக்கிறார் பாருங்க ஆடுகளை.
மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார்.
அவைகளை அவர் பிரித்து கரெக்டா என்ன பண்றாருன்னா பிரிச்சு நிறுத்துறார். அப்ப எந்த ஆடுகள் அவருக்கு வேண்டாம்? இப்ப கொழுத்து போன Ram அவருக்கு இப்ப என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னா அவசியம் ரேமா he goat, he goat அவருக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல பிரிச்சு எடுத்துறாரு.